சிம்பிளாக ஹெல்த்தியாக கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் மட்டன் தண்ணி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சளி, காய்ச்சல், இருமலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது கூட. இதில் விட்டமின் B12 இருக்குது. இதுக்கு முதல்ல குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பிடிக்கலன்னா கடுகு போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கணும். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுனாலும் ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். ஸோ மட்டன் பிடிக்காதவங்க சிக்கன் போட்டுக்கலாம். மஷ்ரூம் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, இல்லைன்னா அதை துருவி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து எல்லாம் அரைச்சி போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி சூப் மாதிரி இருக்கும். விட்டமின் B12 இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இப்போ ஒரு 2லேருந்து 3 தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இதை போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாக வதங்கினா தான் அந்த தண்ணி குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா தூள் இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். கரம் மசாலா தூள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து அரைச்சிட்டு அதை கூட நீங்கள் போடலாம். ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கணும். இதில் வந்து நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது பெப்பர், கொத்தமல்லி தூள், வறுத்த ஜீரகத்தூள் போட்டு இதையும் நல்லா வதக்கணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். இப்போது மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு இதையும் போட்டுக்கலாம். மட்டன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டான மட்டனாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மட்டனை தனியாக எண்ணெய் ஊற்றிட்டு நெய் போட்டு நீங்கள் வணக்கியும் போடலாம். அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போன் ஸ்ட்ரென்த்துக்கு உண்டான எல்லா சத்துக்களுமே இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த சூப்புக்கு ஏற்ற மாதிரி, அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். இது நல்லா சூடான சாதம், சிறுதானியத்தோட ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இட்லி தோசைக்கு இதை ரெடி பண்ணிக்கலாம். இடியாப்பத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதை மூடி 7 விசில் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து பஞ்சு மாதிரி ரெடி ஆகிடும் உங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா கூட நீங்கள் மிளகாய் தூளில் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், பெப்பர் தூள்லாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக அப்படியே சாப்பிட்லாம். கொத்தமல்லி அப்படிங்கிறது இதுக்கு ஆப்ஷனல் தான். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. கொத்தமல்லி இல்லைனாலும் இது டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். அதுவும் இந்த மழை காலம் குளிர்காலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம் ரைஸ்க்கு. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுனு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே 8000 ரெசிபிஸ் இருக்குது.